இங்கே கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் பர்பஸ் மட்டுமே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிக்கோங்க.
Good morning all silver and gold members. So இதில் வந்து ரெண்டு வீடியோ பார்க்க போகிறோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நேற்றோட போஸ்ட் மார்க்கெட் அனலைசஸ். ஸோ நேற்று ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த லெவல்ஸுக்கெல்லாம் மேலே இருந்துச்சுன்னா கால் செல்லர்ஸ் வந்து ப்ராஃபிட் புக்கிங்கும், இந்த லெவல்ஸுக்கு கீழே இருந்துச்சுன்னா புட் செல்லர்ஸ் ப்ராஃபிட் புக்கிங் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தோம். இந்த லெவல்ஸ்க்கு மேலே இருக்கும்போது 120 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பும், லெவல்ஸ் கீழே இருந்துச்சுன்னா இந்த இன்ட்ராடே புட் செல்லர்ஸோடைய என்ட்ரி பாயிண்ட் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். கரெக்டுங்களா? இதான் நாம நான் சொன்ன லாஜிக்கல். இப்போது ஒரு மெயினான விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். எப்பவுமே இந்த மாதிரி ஸ்பாட்டை வச்சு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த ஸ்பாட்டை மட்டுமே வச்சு சொல்கிறவங்களுக்கு நடக்கக்கூடியது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 100% 20% தான் இன்ட்ராடேக்கு. நம்மளும் சொல்லிட்டோம் எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா, மார்க்கெட் எப்போ இந்த இடத்துல உங்களுக்கு டேப் ஆனதோ அப்பயே நம்ம சொல்லியாச்சு, கிட்டத்தட்ட 25,120க்கு மார்க்கெட் போக போகுது அப்படிங்கிறத சொல்லியாச்சு இல்லைங்களா? கரெக்டுங்களா? இந்த 120ங்கிறது இங்கே டேப் ஆகும்போதே நம்ம சொல்லியாச்சு, மார்க்கெட்டோட 1 ஹவரோட ட்ரெண்டு புல்லாக தான் இருக்குது. ஃபஸ்ட் டைம் லோ பிரேக் out பண்ணதுனால இங்கே இருக்கக்கூடிய மொத்த பையிங் ஆர்டர்ஸ் எடுத்துகிட்டு மார்க்கெட் 25,120க்கு ஃபைனல் டார்கெட் ஆகும். ஃபர்ஸ்ட் டார்கெட்டுங்கிறது இதோட டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் நம்ம சொல்லியிருந்தோம். கரெக்டுங்களா? அப்போது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் என்ன, இங்கேருந்து மார்க்கெட் இவ்வளோ தூரம் போக போகுதுன்னு தான். ஆனால் ஆல்ரெடி எவ்வளோ நாள் ஆச்சு, 13 நாள் ஆச்சு. அப்போது டெக்னிக்கல் படி மார்க்கெட் இவ்வளோ தூரம் போகும் அப்படிங்கிறது ஈஸியாக ப்ரிடிக்ட் பண்ண முடியும். ஆனால் அந்த இடத்துக்கு போகிறதுக்கு உங்களுக்கு செல்லர்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணலாம் மட்டும்தான் இன்னைக்கு போகுமா நாளைக்கு போகுமா அப்படின்னு சொல்ல முடியும். கரெக்டுங்களா? அப்போ நேற்று இந்த லெவல்ஸுக்கு மேலே மார்க்கெட் இருந்தும் ஏன் ஃபர்தராக 120 வரைக்கும் போகலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்னைப்பர் ஏடிஎம் பாயிண்ட் 25,000. அப்போ இந்த லெவல்ஸுக்கு மேலே இருக்கும்போது என்ன பண்ணியிருக்கணும், ஸ்னைப்பர் தியரி பாயிண்டில் இருக்கக்கூடிய 25,000 புட் செல்லர்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதனால கால் செல்லர்ஸ் வந்து ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருந்தோம். கரெக்டுங்களா? இப்போ 25,000 புட் செல்லர்ஸ் எப்போ ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, ப்ரீவியஸ் க்ளோஸ் டு ஸ்னைப்பர் போகும்போது ஆப்போனன்ட் ப்ரீவியஸ் க்ளோஸ் அபோவ் இருந்தானா ப்ராஃபிட் புக்கிங் நடக்கலாம் ஃபர்ஸ்ட் ஹாஃபில். இல்லை அவன் ஸ்னைப்பரை பிரேக் டவுன் பண்ணும்போது ஆப்போனண்ட் க்ளோஸ் அபோவ் இருக்கணுங்கிற விஷயத்தை நம்ம சொல்லியிருப்போம். இப்போ இது என்னங்க ஆச்சு? ஸோ ஃபஸ்ட்டு 50 மினிட்ஸில் 25,000 put sellers previous day close below. So அது மட்டுமா, 25,100 OTM கால் செல்லர்ஸும் க்ளோஸ் பிலோ, ATM கால் செல்லர்ஸும் க்ளோஸ் பிலோ. அப்போது இங்கே இருக்கக்கூடிய 4 விதமான செல்லர்ஸும் என்ன பண்ணிட்டாங்க, நேத்தோட நியூ என்ட்ரி சொல்லக்கூடிய க்ளோஸ் பாயிண்ட்டுக்கு பிலோ ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. கரெக்டுங்களா? அப்போ போத் செல்லர்ஸ் ஆர் ஸ்ட்ராங். 4 விதமான செல்லர்ஸும் இந்த இடத்துல ஸ்ட்ராங்காக இருக்காங்க. பின்ன எப்படி மார்க்கெட்டில் ப்ராஃபிட் புக்கிங் நடக்கும் இல்லைங்களா?
அதனால தான் கால் செல்லர்ஸ்க்கான ப்ராஃபிட் புக்கிங் சான்சஸ் கொடுத்தும் யார் கொடுத்தாங்க? புட் செல்லர்ஸ் வந்து ஓப்பனிங்கில் கொடுத்தும் ஸ்பாட்டை மேலே கொண்டு போயும் கால் செல்லர்ஸ் அவங்களோட ப்ராஃபிட்டை புக் பண்ணலை. ஏன்னா அவன் தான் என்ன பண்ணல, க்ளோஸ் அபோவே போகலையே, இப்போ எங்கிட்ட போய் உங்களுக்கு ப்ராஃபிட் புக்கிங் நடக்கும். இந்த லாஜிக்கலை தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? சரி, இப்போ நம்மளுடைய ப்ரீ ஓப்பன் மார்க்கெட் போயிடலாம். So as per our key levels அப்படிங்கிறது எந்த விதமான மாற்றம் கிடையாது. ஸ்டில் 25,120 தான் இருக்குது. அதே போல் மார்க்கெட்டோடைய ஏடிஎம் அப்படிங்கிறது 25,000 தான் இன்றைக்குமே நம்ம க்ளோஸ் ஆகியிருக்காங்க. இப்போ போத் கால் செல்லர்ஸ் வந்து புட் செல்லர்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ அப்போ நம்மளோட கண்டிஷன் படி பார்க்கும்போது இன்றைக்கான செல்லர்ஸோட டெசிஷன் ஏரியா 54.13 இல்லைங்களா? இப்போ மார்க்கெட் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சு 25,120 மார்க்கெட் போகணும். அப்போ ஃபஸ்ட்டு வந்து அப்ராக்சிமேட் ஓப்பன் எங்கிறத பார்க்குறதுக்கு கிஃப்ட் நிஃப்டிங்கிற இண்டெக்ஸ் எடுத்து பார்க்குறோம். ஸோ அவனோட ஓப்பன் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா 25,200லேருந்து 25,170 ப்ளஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். கரெக்டுங்களா? அப்போ கண்டிப்பாக நம்மளுக்கு என்ன ஓப்பன் ஆக வாய்ப்பு இருக்குது? இன்றைக்கி மேபி ஒரு கேப் அப் ஓப்பன் கொடுக்கலாம். அப்போ இந்த கேப் அப் ஓப்பன் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும், கேப் அப் ஓப்பன் தியரின்னு சொல்லிட்டு ஒன்று சொல்லி கொடுத்தாங்கல்ல. ப்ரீவியஸோட டேக்கு ஹைக்கு மேலே ஓப்பன் ஆகும்போது ப்ரீவியஸ், அதாவது இந்த வீக்லி செல்லர்ஸோடைய ஹைக்கு மேலே கண்டிப்பாக ஓப்பன் ஆயிரும் இல்லையா? இங்கே தானே வீக்லியோட கால் செல்லர்ஸ் என்ட்ரி எடுத்திருக்காங்க லாஜிக்கலி. அப்போ இதுக்கு மேலே ஓப்பன் ஆச்சுன்னா மூணே மூணு ரூல் தாங்க. ஒரு 5 மினிட்ஸ் கேண்டில் ஹை பிரேக் பண்ணி மேலே போகணும், இல்லை 5 மினிட்ஸ் கேண்டிலோட கொஞ்சோண்டு கீழே வந்து ரிவர்ஸ் பேட்டர்ன் போட்டு ஹையையும் பிரேக் அவுட் பண்ணிட்டு மேலே போகணும். மூணாவது நல்லா கீழே வந்துட்டு ஹை டார்கெட் வைக்கணும். லாங் பாடி கீழே இருந்துச்சுன்னா 50% டார்கெட் வைக்கணும். இந்த மூணில் ஏதாவது ஒன்று தான் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி நடந்துச்சுன்னா சொல்கிறேன் இல்லையா? அப்போது அதுக்கு வந்து இங்கே உங்களுக்கு ஹெல்ப் ஆகுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேப் ஓப்பன் ஆகும்போது புட்டோட ப்ரீமியம் கண்டிப்பாக இந்த 54ஐ பிரேக் டவுன் பண்ணணும். அப்படி 54ஐ பிரேக் டவுன் பண்ணும்போது 81 அபோவ் போகணுங்க. 81 அபோவ் அப்படிங்கிறது மார்க்கெட் இருந்துச்சுன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா 25,100ல் இருக்கக்கூடிய கால் செல்லர்ஸ்லாம் பேனிக்கில் மார்க்கெட் விட்டு வெளியே ஓடிடுவாங்க. அப்போ அதுக்கப்புறம் டார்கெட் எங்கே போய் வைக்கணும் அப்படின்னு கேட்பீங்க நிறையா பேர். ஸோ வந்து டே சார்ட் மாற்றிக்கிட்டு ப்ரீவியஸ் இருக்கக்கூடிய செல்லர்ஸோடைய என்ட்ரி பாயிண்ட் 106, 110 இந்த ரேஞ்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குரூசியல் ஜோனு, அதாவது 100 ஸ்கொயர் நம்பரு, ஒரு ஸ்கொயர் நம்பர் போக வாய்ப்பு இருக்குது. இதுக்கு மேலே மார்க்கெட் சஸ்டைன் பண்ணிட்டானா ஜாக்பாட், இன்னைக்கு பையருக்கான ஜாக்பாட்டாக மாறும். போச்சுன்னா அந்த போச்சுன்னா ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் அதெல்லாம் நோட் பண்ணுங்க என்ன சொல்கிறேன்னு. இது போகுமா போகாதுன்னு எப்படி இன்னும் நான் கிளியர் கட்டாக சொல்ல முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 25,000உடைய புட் செல்லர்ஸ் இதுக்கு கீழே இருக்கும்போது அடுத்து 25,100 இருக்கக்கூடிய புட் செல்லர்ஸ் என்ன பண்ணணும், விட்டு கொடுக்கணும்.
25,100 அப்படியே விட்டு கொடுத்தா என்ன ஆகணும்? ஒன்று அவனோட க்ளோஸ்லேருந்து ஸ்னைப்பருக்கு வரும்போது இவனோட ட்ராவல் இருக்கும். இல்லை அவனும் ஸ்னைப்பரை பிரேக் டவுன் கீழே இருந்தான் அப்படின்னா டெஃபினட்டாக பறந்துடுவான். ஒருவேளை அவன் ஸ்னைப்பர் அப்போ இப்படியே சுற்றிட்டே இருக்கான்னா கண்டிப்பாக அவன் டிசிஷன் எடுக்க டைம் ஆகும். ஏன்னா கால் செல்லர்ஸுக்கும் புட் செல்லர்ஸுக்கும் சண்டை நடக்கணும். யார்கிட்ட அதிகப்படியான காசு இருக்குன்னு சொல்லிட்டு ஷோ பண்ணணும். மாற்றி மாற்றி உள்ள கான்ட்ராக்டை செல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த செல்லிங் நம்மளுக்கு என்ன பண்ணோம், 2500 புட் செல்லர்ஸ் அதிகப்படியான செல்லிங் பண்ணிட்டாங்கன்னா அவனுடைய ஸ்னைப்பர் பாயிண்ட் கீழே போவோம். அதுக்கு எப்படி எப்படி கால்குலேஷன் பண்ண அப்படின்னா, மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நம்மளுடைய ஸ்னைப்பர் இண்டிகேட்டர் எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கோம்ல ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டாக. எங்கே கொடுத்துருக்கோம்? கண்டென்ட் ஆக்சுவலாக என்னோட இதுங்க. இதில் வந்து தோல்வியை வெற்றியாக மாற்றும் சக்தின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனலில் வீடியோ போட்டிருக்கோமா நம்மளோட சேனலு. தோல்வியால் உருவான கதை இது, வெற்றியை பார்க்காமல் ஓயாதும் போட்டிருக்கோமா? ஸோ இதெல்லாம் யாருக்காக போட்டிருக்கோம்? உங்களுக்காக தானே போட்டிருக்கோம். பொறுமையாக போயிட்டு அதை கீழே பாருங்கள். ஸோ இப்படி கீழே பார்த்தீங்கன்னா, சாரி, ஓகே. ஸோ இதில் கீழே வந்து போட்டிருப்பாங்க டிஸ்கிரிப்ஷன் இருக்கா, அதில் வந்து டிரைவில் கோடு கொடுத்துருப்பேன். இந்த கோடை கிளிக் பண்ணிவிட்டு எப்படி இதை வந்து உங்களுடைய ட்ரேடிங் சார்ட்டில் வந்து அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு மிஸ்டேக் வரும் சம்டைம்ஸ். அந்த மிஸ்டேக் எப்படி பண்ணணும், ரிவ்யூ பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செட்டிங்ஸ் கிளிக் பண்ணிக்கிட்டு அதில் ரெகுலர் ட்ரேடிங் இருக்குது பார்த்தீங்களா, ஹவர்ஸ். இது வந்து எக்ஸ்டென்ட் ட்ரேடிங் ஹவர்ஸ் வச்சுருந்தீங்கன்னா இண்டிகேட்டர் ஒர்க் ஆகாது. அதனால் என்ன பண்ணணும், ரெகுலர் ட்ரேடிங் ஹவர்ஸை மாற்றணும். அப்படி மாற்றினா இண்டிகேட்டர் ஒர்க் ஆயிரும். சிம்பிள், அவ்வளோதான். ஓகேங்களா? கிளியரா? Good evening all. So கண்டிப்பாக எல்லாருமே ப்ரீ சார்ட் அனலைசிஸ் வீடியோங்கிறது ஸ்கிப் பண்ணாம பார்த்து வந்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். இப்போ நிறைய பேர் புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியும், இங்கே வந்ததுக்கப்புறம் வந்து டார்கெட் அடிச்சிச்சுன்னு சொல்கிறாங்கன்னு நினைப்பீங்க. பட் அங்கே வந்ததுக்கப்புறம் நம்ம சொல்லலை. ஏன்னா நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா டெய்லி அப்டேட் கொடுக்கக்கூடிய இடம் தான் இந்த டெலிகிராம் சேனல் இல்லைங்களா? தமிழ் ஸ்டாக் அப்படிங்கிற டெலிகிராம் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ரன் ஆகிக்கிட்டு இருக்கு கடந்த 4 வருஷமாக. ஸோ அதில் நமக்கு இன்னைக்கு காலையிலேயே நேற்று ஆக்சுவலாக கொடுத்து வச்சிருந்தோம், 25,000க்கு மேலே இருந்தால் 25,120 தான் மார்க்கெட் போகும் அப்படிங்கிறது இல்லையா? ஸோ கரெக்டாக பாருங்கள், மார்க்கெட் எக்ஸாக்ட்லி எங்கே டார்கெட் அடிச்சிருக்குன்னு. ஓகே, ஒரு 33+ அப்பர் சைட் போக தான் செஞ்சிருக்கு. பட் இருந்தாலும் எதுக்கு கீழே ஹெவியாக மார்க்கெட் உங்களுக்கு ரிஜெக்ஷன் கொடுத்துருக்கு? ஏன் எந்த இடத்துல ரிஜெக்ஷன் கொடுக்கலாம்ல, இன்னொரு 10 பாயிண்ட் தள்ளி ரிஜெக்ஷன் கொடுத்துருக்கலாம்ல. கடந்த ஒரு 4 1 மணி நேரம் கேண்டில், அதாவது 4 + 1 5 1 ஹவர் கேண்டில்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த 25,120ங்கிற லெவல்ஸையே மாற்றி மாற்றி டெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கு. கரெக்டுங்களா? ஏன் ப்ரோ இதெல்லாம் நடக்குது? ஏன்னா அங்கே தான் ப்ரோ ஆக்டிவிட்டிஸே இருந்திருக்கு மார்க்கெட்டில். யாரோட ஆக்டிவிட்டிஸ்? செல்லர்ஸோட ஆக்டிவிட்டிஸ். ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காமெடி பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாங்க, 25,088லேருந்தே மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகும்னு சொல்லிட்டு ஒரு குரூப் சொல்லிக்கிட்டு இருந்தது இல்லைங்களா? இல்லை இது மேட்டுறதுக்கு காரணமே யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜிஎஸ்டி நியூஸ் தான். யூஎஸோட ரேட் கட் ரிசல்ட் வரப்போகுது, மீட்டிங் நடக்க போகுது. ஒன்றும் கிடையாது நண்பா. மார்க்கெட் அப்படிங்கிறது அவனுக்கு ஏற்ற ஒரு பாதையை தெளிவாக ரூட் போட்டு வச்சிருப்பான். அந்த பாதையில் ட்ராவல் பண்ணுவான்.
அந்த பாதையில் ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் நடக்கணுமா இல்லை ஸ்லோ மூவ்மெண்ட் நடக்கணுமா அப்படிங்கிறது தான் நியூஸு. நியூஸ் வச்சு அதிகப்படியான கான்ட்ராக்டை செல் பண்ணிட்டு போயிடுவாங்க. அவ்வளோதான் லாஜிக்கு. ஓகேங்களா? ஏன்னா இன்னைக்கு வந்து நம்ம இந்த இடத்துக்கு போகும், அதாவது இன்னொரு நான் மார்க் பண்ணி காட்டுறேன் பாருங்க, ஒன்னோட ஸ்ட்ரக்சர் மார்க் பண்ணி காட்டுறேன் பாருங்க எல்லாருமே. ஸோ இந்த ஒரு லோ பிரேக் அவுட் பண்ணும்போதே சொல்லியாச்சு, பையிங் ஆர்டர் எடுத்துருச்சு, டிமாண்ட் டேப் பண்ணிட்டான், மார்க்கெட் ஃபர்தராக இது ஒரு டிஸ்கவுண்ட் ப்ரைஸுக்கோ இல்லை இங்கேயே தான் போகும் அப்படிங்கிறது இப்போ சொல்லலை. இந்த வீடியோ போய் பாருங்கள் எல்லாருமே, என்னைக்கு இந்த வீடியோ போட்டிருக்கோங்கிற டேட் காட்டுறேன். ஸோ செப்டம்பர் 2 சொல்லியாச்சு. எப்போ மார்க்கெட் இந்த பாட்டமில் இருக்கும்போது சொல்லியாச்சு. ஃபர்ஸ்ட் டார்கெட்டாகவும் ஃபைனல் டார்கெட்டாகவும் கொடுத்துருந்தோம். கரெக்டுங்களா? அது இன்னைக்கு ரீச் அவுட் ஆயிடுச்சு, சிம்பிள். ஆனால் இந்த ட்ரேடை நீங்கள் ப்ராஃபிட்டாக மேக் பண்ணணும், இந்த ரேலியை ப்ராஃபிட்டாக மேக் பண்ணணும் அப்படின்னா செல்லர்ஸோட வியூ தெரியணும் நண்பா, கண்டிப்பாக தெரியணும், வேறு வழியே கிடையாது. அப்போது அஸ் பர் செல்லர்ஸ் வியூ என்ன சொல்லியிருந்தோம் இன்னைக்கு காலையில் ப்ரீசார்ட்டில்? குளோபல் மார்க்கெட் எல்லாம் பாசிட்டிவ், கிஃப்ட் நிஃப்டியும் ஆல்சோ ஒரு 200+ வந்து பாசிட்டிவ் ஓப்பன் கொடுத்துருந்தாங்க. அப்ராக்சிமேட்லி வேல்யூ தான் அது, டேரெக்டாக அது மாதிரி ஓப்பன் ஆகணும் கட்டாயம் கிடையாதுங்கிறத சொல்லியிருந்தோம். ஸோ மார்க்கெட் ஓப்பன் ஆனால் அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், 25,000 அபோவ் இருக்கும்போது இங்கே தானே போகணும், தானே கீ லெவல்ஸு. அப்போ என்ன எல்லாருமே பண்ணுவோம், நம்ம ஒன்றும் பண்ண மாட்டோம், ஸ்னைப்பர் எடுப்போம். 25,000 இருக்கக்கூடிய புட் செல்லர்ஸ் எல்லாம் ஸ்னைப்பர் தியரி பாயிண்ட் கீழே போயிருக்காங்களா அப்படிங்கிறத பார்ப்போம். போயிருக்காங்களா? எஸ் ப்ரோ, போயிட்டாங்க. அப்போ இவங்க போயிட்டாங்க என்ன பண்ண சொல்லியிருக்கோம், ஆப் அண்ட் க்ளோஸ் அப் இருந்தால் ப்ராஃபிட் புக் பண்ணுவாங்க சொல்லியிருக்கோம். 54 பிலோமே 81 போனால் என்ட்ரிங்கிறத சொல்லியிருந்தோம். எல்லாமே காலையில் சொன்னா தானே. 81 மூலமாக என்ன சொல்லியிருந்தோம், டார்கெட் பாயிண்ட்டுக்கு டே சார்ட் வைக்க சொல்லியிருந்தோம். ப்ரீவியஸில் இருக்கக்கூடிய செல்லர்ஸோடைய ஹை பாயிண்ட்டை மார்க் பண்ண சொல்லியிருந்தோம் இல்லையா? நீங்களே பாருங்கள் எங்கே டார்கெட் அடிச்சிருக்கு. முடிஞ்சா வேலை முடிஞ்சா, சிம்பிளாக போச்சா? ஆனால் இது இங்கேருந்து இவ்வளோ தூரம் போகணும் அப்படின்னா 25,000 புட் செல்லர்ஸ் உள்ளே வந்துட்டா தெரிஞ்சிருச்சு. 25,100 இருக்கக்கூடிய புட் செல்லர்ஸ் என்னவா இருக்கான்னு தெரியணும்னு சொன்னேன். அதுக்கு நம்மளோட இண்டிகேட்டர் ஃபாலோ பண்ண சொன்னோம் இல்லைங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 25,100 புட் செல்லர்ஸை எடுத்திருக்கேன். கரெக்டாக பாருங்கள், பிட்வீனில் இருக்கான், க்ளோஸில் இருந்து ஸ்னைப்பர் ட்ராவல் தெரியுதுங்களா? லாஜிக் புரிஞ்சிருச்சா? அப்போ எந்த அளவுக்கு ஸ்பாட்டோட மொமெண்டம் கொடுக்குதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு என்ன பண்ணணும், செல்லர்ஸ் ஹெல்ப் பண்ணணும். செல்லர்ஸ் ஹெல்ப் பண்ணணும்னா ஒரு அளவும் நகராது. இந்த லாஜிக் புரியுதுங்களா? இதோட சேர்த்து பாருங்க எப்பவுமே. சரி ப்ரோ, நெக்ஸ்ட் என்ன ப்ரோ நடக்க வாய்ப்பு இருக்கு? நியூஸை நம்பக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க. எஸ். இப்போ பிரேசர் சென்டர் என்ன பண்ணாங்க நான் சொல்லட்டா? இந்த இடத்துல வேற ஒரு சார்ட் எடுத்துக்கலாம், இது வேண்டாம், நிறையா ஒர்க் பண்ணி வச்சுருக்கோம்ல. ஓகே. ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நான் டெலிட் பண்ணிடுறேங்க. ஃபஸ்ட்டு பிரேசர் சென்டர் என்ன பண்ணுவாங்க, இன்னொரு சார்ட் எடுத்துக்கிடுவாங்க.
ஒரு பேரலல் சேனல் எடுப்பாங்க. இங்கே அதை காணும் நம்மகிட்ட, நான் தொட்டு கூட பார்த்ததில்லை போல அதெல்லாம் இருக்கே. ஓகே, இந்த இருக்குது. இப்போ இது என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்படி ஒரு சேனல் போடுவாங்கங்க, கரெக்டுங்களா? இந்த சேனலை போட்டுட்டு இந்த பிரேக் அவுட் ஆகிட்டான் பாரு, இந்த ரீட்ரெஸ் ஆகிட்டான் பாரு, அதனால் மார்க்கெட் பறந்துட்டான்னு ஒரு புரளி கதை சொல்லுவாங்க. சரி, அதோட நிப்பாட்டினா பரவாயில்ல. திரும்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இங்கே இருந்து இந்த ஒரு மார்க்கிங் போடுவாங்க, கரெக்டுங்களா? ஸோ இங்கேருந்து இது ஒரு மார்க்கிங் போடுவாங்க. இப்படி பார்த்தீங்களா, ரைசிங் வச்சு ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு மார்க்கெட்டு. அப்போ அடுத்த டார்கெட் நம்மளுக்கு இங்கே தான் போகும் இப்படி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதில் 1 2 3, இங்கே ஒரு 1 2 3 போட்டு 3 டைம் டச் ஆயிடுச்சு, வீக் ஆயிடுச்சு, அப்போ பிரேக் அவுட் ஆகிட்டு மேலே போக சொல்லுவாங்க. இன்னும் எத்தனை காலங்கள் இந்த கதையை நம்ப போறீங்க? திங்க் பண்ணுங்க. இதெல்லாம் மார்க்கெட்டில் வந்து நடக்கும் அப்படின்னு நம்புனீங்கன்னா நம்பிட்டு ட்ரேட் பண்ணுங்க, அது உங்களோட இஷ்டம். அதில் ஃபேக்காக ரியலாக பார்க்குறதுக்கு ஆர்எஸ்ஐ ரோலில் கொண்டு வருவீங்க இல்லையா? இதெல்லாம் விழிப்புணர்வு யாராவது ஒரு காலம் சொல்லணும்ல, சொன்னாலும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிங்க உங்களோட மைண்டை. ஸோ அதுக்கு தான் இந்த சேனல், ஓகேங்களா? இதை மாதிரி இதெல்லாம் நீங்கள் போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா வேலைக்கு ஆகாது நண்பா. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒன்று smart money concept, 2 supply demand liquidity strong ஆயிருங்க. அது போக ஃபிபோனாச்சி ட்ரெண்டு நம்ம கொடுத்துட்டோம், லிக்விடிட்டி நம்ம கொடுத்துட்டோம், சப்ளை டிமாண்ட் நம்ம கொடுக்கணும், கொடுத்துருவோம் இந்த வாரம் சாட்டர்டே யார் சண்டே. ஃபிபோனாச்சி ஆல்ரெடி பழைய வீடியோ போட்டிருக்கோம், பட் இருந்தாலும் திரும்ப ஒரு ஃபிபோனாச்சி சீரிஸ் எடுப்போம், ஓகேவா? இல்லை எனக்கு எஸ்எம்சி வந்து நிறைய விஷயங்கள் நான் தெரிய படிக்க வேண்டியிருக்கு அப்படின்னா இன்னும் சிம்பிள், ஏ வேவ் போயிருங்க. 1930 கண்டுபிடிச்சி வச்சிட்டாங்க. அப்படி பார்க்கும்போது என்ன ப்ரோ பண்ணணும், இது நல்ல ரேலி போயிருக்கான் ப்ரோ, ஃபிபோனாச்சி எடுத்து லோ டு ஹை போடுறேன் ப்ரோ, 0.5 0.6 நெட்டில் வந்து மார்க்கெட் டாப் ஆயிடுச்சு ப்ரோ. அப்போ என்ன ப்ரோ நடக்கணும், ஃபஸ்ட்டு வேவ் முடிஞ்சிச்சு ப்ரோ. அடுத்து என்ன நடக்கணும், செகண்டு முடிஞ்சிச்சு, தேர்டு போகணும். தேர்டு எப்படி ப்ரோ போகும், ரெண்டு பேஸ் எடுங்க, 1 2 3, ரிசல்ட் முடிஞ்சிச்சு, 1.60 டார்கெட்டு முடிஞ்சிச்சு. தெரியுதுங்களா லாஜிக்கு? இதுக்கப்புறம் என்ன வரணும், இதுக்கப்புறம் மார்க்கெட் நடக்கக்கூடியது ஃபோர்த்து வேவ். இன்கேஸ் இதுக்கு மேலே மார்க்கெட் சஸ்டன் பண்ணுச்சுன்னா இந்த 1.6 நோட்டுங்கிறது என்ன ஆயிரும் உங்களுக்கு, 2.6 நோட்டு போகிற கூட வாய்ப்பு இருக்குது மார்க்கெட்டில், ஓகேவா? இது எல்லாமே இதில் வரக்கூடியது உங்களுக்கு எலியாட் வேவில் வரக்கூடியது. ஸோ இப்படி பண்ணலாம், ஓகேவா? இதில் வந்து ஹார்மோனிக்கும் பண்ணலாம். பட் இந்த ஹார்மோனிக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மல்டி டைம் ஃப்ரேம் அனாலிசிஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிறைய பேர் இங்கே ஃபாரெக்ஸில் பார்த்துட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா 2 hours 4 ஹவர்ஸ்லாம் உட்காந்து இங்கே ட்ரா பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, வேலைக்கே ஆகாது. 1 hour 1 day 50 minutes 5 minutes தான்.
வேறு எந்த டைம் ஃப்ரேம் நீங்கள் மார்க் பண்ணாலும் ஒர்க் ஆகிற மாதிரியே இருக்கும், ஆனால் ஒர்க் ஆகாது. பட் இது மாதிரி எல்லா விதமான அப்டேட்டுமே அடுத்தடுத்து நம்ம இதோட சேனலில் வரதான் போகுது. 2026 நமதே, ஓகேங்களா? ஸோ நான் வேறு எதை பற்றி மென்ஷன் பண்ணல, ஜஸ்ட் நம்மளோட யூடியூப்போட அடுத்த லெவல் சொல்கிறேன். தமிழ் ஸ்டாக் ஒரு வருஷம் ஃபாலோ பண்ணுறீங்களா? மாஸ்டராக இருக்கணும் ட்ரேடிங்கில், டெக்னிக்கலாக ஸ்ட்ராங்காக இருக்கணும், அவ்வளோதான் என்னோட ஒரே ஒரு நோக்கங்கள். ஏன்னா இந்த வீடியோ இன்றைக்கி பாருங்கள், நம்மளுடைய டெலகிராம் சேனலில் வந்து ஜஸ்ட் ஒரு சாம்பிளுக்கு ஒரு 3 போட்டிருக்கேன். ஒரு இது சொல்லுவாங்கள்ல, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்னு, அது மாதிரி வெறும் சாம்பிளுக்கு நம்மளோட யூடியூப்போட சப்ஸ்கிரைபரோட என்ட்ரிஸ் மட்டும் தான் கொடுத்துருக்கேன். எல்லாருமே சிங்கிள் லாட் போட்டு மோர் தென் 20+ பாயிண்ட்ஸ் பிடிச்சிருக்காங்க. செக் பண்ணி பாருங்கள், 30+ பாயிண்ட்ஸு, 30+ பாயிண்ட்ஸு. ஆல்சோ இங்கேயே பாருங்கள், ஒரு 30+ பாயிண்ட்ஸு இல்லை 25+, ஓகேங்களா? இதெல்லாம் வெறும் யூடியூப்போட சப்ஸ்கிரைபர் மட்டுமே. எப்படி இதெல்லாம் எடுத்தாங்க? நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டோம். என்ன போட்டிருந்தோம்? GapUpGapDown theory அப்படிங்கிற ஒரு வீடியோ போட்டிருந்தோமா? எத்தனை இதெல்லாம் பார்த்தீங்க? GapUpGapDown theory exact நீங்கள் என்ன பண்ணால் மார்க்கெட்டு 5 மினிட்டோட ஓப்பன் அப்படிங்கிறது கேப் அப் ஓப்பன் ப்ரீவியஸ் டேவோட ஹைக்கு மேலே. 3 சினாரி சொல்லியிருக்கோம். ஒன்று, இங்கேருந்து நேராக வருவாங்க, ரீட்ரேஸ்மெண்ட் கொடுப்பாங்க, இங்கே டார்கெட் அடிங்க. இது வந்து மூணாவது ரூலுங்க. ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் கேண்டிலே பிரேக் அவுட் பண்ணி நான் ஃபஸ்ட் ரூலு. இன்கேஸ் இதோட டார்கெட் முடிச்சுட்டோ இல்லை அடுத்தடுத்து ஒரு பிரேக் அவுட் நடந்துச்சுன்னா திரும்ப எனக்கு என்ன ஆயிரும், செகண்ட் ரூலுக்கு வந்து காம்போ ஆயிரும். இது பிரேக் அவுட் கேண்டிலுங்க. என்ட்ரி எடுத்தாச்சு. டார்கெட் எங்கே வைப்பீங்க? 1:2. அதுக்கு இண்டிகேட்டர் போட்டு வச்சிருக்கோம். ஓப்பன் ரேஞ்ச் பிரேக் அவுட் கரெக்டாக பாருங்கள், 1:1 அடிச்சாச்சு மார்க்கெட்டில். இன்னைக்கு முடிஞ்சா வேலை எல்லாமே பாருங்கள் இங்கே தான் இருக்குது. இல்லை இன்னுமே உங்களுக்கு சில விஷயங்கள் தெரியணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அடுத்த ஒரு இண்டிகேட்டர் இருக்குது. இன்றைக்கி ஏன் இங்கேருந்து மேலே போச்சு, ஏன் இதுக்கு மேலே போகலை, வீக்லி ரேஞ்சு கரெக்டாக பாருங்கள், தூக்கிட்டானா மார்க்கெட்டு. இப்படி எல்லாமே இருக்குங்க. நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட் தமிழ் ஸ்டாக் சேனலை மட்டும் பார்க்கணும். சரி, இன்னைக்கு இந்த கண்டென்ட் நல்லா இருக்குங்க பார்ப்போம், நாளைக்கு அந்த சேனல் நல்லா கண்டென்ட் ஏதாவது சொல்கிறாரு அங்கே போய் பார்ப்போம்டா, அடுத்த ஒரு சேனலு, அடுத்த ஒரு சேனல், இப்படியே போய்கிட்டே இருந்தீங்கன்னா சக்ஸஸ் பண்ண முடியாது, எதையுமே லேர்ன் பண்ண முடியாது. சக்ஸஸ் ரெண்டாவது. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு லேர்னிங் நல்லா பண்ணணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் மார்க்கெட் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு நோட் எடுத்துக்கோங்க. எடுத்து இன்னைக்கு நான் ஃபஸ்ட்டு எத்தனை ட்ரேட் எடுத்தேன் பாருங்கள். யாரெல்லாம் மோர் தென் 2 ட்ரேட் எடுத்திருக்கீங்களோ, ஐயா சாமி நீங்கள் ட்ரேடுக்கு வந்து எலிஜிபிளே கிடையாதுங்க, வீட்டுக்கு போயிருங்க, சிம்பிளாக சொல்லிடுறேன். வேண்டாம் வேண்டாம், நம்மளுக்கு ட்ரேடிங் நம்மளுக்கு செட் ஆகாது. முதல் ரூலு எக்ஸிட் ஓடிடுங்க. ஸோ ரெண்டாவது, நான் ட்ரேட் எடுத்துட்டேன், பட் என்னோட ஸ்டாப் லாஸ்க்கு வெயிட் பண்ண முடியல, டார்கெட்டுக்கு வெயிட் பண்ண முடியல, பிட்வீல போய் வெளியே ஓடி வந்துடுறேன். நீங்கள் ட்ரேட் பண்ணுறதுக்கு எலிஜிபிள் தான், உங்களுக்கு வந்து சின்ன சின்ன பயம் இருக்குது, அந்த பயத்தை நீங்கள் போக்கணும், அதுக்கு சில விஷயங்கள் இருக்குது. மூணாவது ரூலு, ஸ்டாப் லாஸில் ஆவரேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கேன், ஆனால் டார்கெட் வெயிட் பண்ண மாட்டேங்க. சில பேர் வந்து எதுக்குமே வெயிட் பண்ண மாட்டாங்க. சில பேர் ஸ்டாப் லாஸ்க்கு மட்டும் வெயிட் பண்ணுவாங்க. ஆனால் ஆவரேஜ் பண்ணுவாங்க, வெயிட்டாக எக்ஸிட் ஆகுது, ஆவரேஜ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டு நீ நான் சொன்னதான் கேட்கணும்னு சொல்லிட்டு பிடிவாதம் பண்ணுறது. அவன்லாம் கேட்க மாட்டான், அடிச்சு போட்டுருவான் நம்மளை. இதெல்லாம் பண்ணவே கூடாது. இது வந்து பண்ணுறீங்களாங்கிறத பாருங்கள். நாலாவது ரூலு, கேண்டில்ஸுக்கு பார்த்து பை பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? பெரிய லாங் பாடி கேண்டில் தான் கால் ஆப்ஷன் பை, பெரிய லாங் பாடி பேர் கேண்டில் வந்துச்சுன்னா புட் ஆப்ஷன் பை, இது மாதிரி பண்ண நினைக்கிறீங்களா? இதெல்லாம் பெரிய அடிக்ஷனுங்க. ஏன்னா எப்படி நிறையா பேட் ஹேபிட் இருக்கோ அதே போல் ட்ரேடிங்கிறது ஒரு அடிக்ஷன் தான். அந்த அடிக்ஷன்லேருந்து நீங்கள் வெளியே வரணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ரூலு, 2 ட்ரேடுக்கு கம்மியாக தான் ஒரு நாளைக்கு நீங்கள் ட்ரேட் பண்ணணும். 2 இல்லை 2க்கு கீழே தான். அதுக்கு மேலே மார்க்கெட் ஒன்றுமே இருக்காது நண்பா. இந்த இடத்துல என்ட்ரி எடுத்துட்டீங்களா, டார்கெட் முடிஞ்சுச்சு. பிரேக் அவுட்லையா டார்கெட் முடிஞ்சுச்சு, அவ்வளோதான், காலையிலே முடிஞ்சுச்சு. சரி, நேற்று என்ன நடந்துச்சு? நேற்று மார்க்கெட் ஒரு சைட்வேஸ் மாதிரியே இருந்துச்சு இல்லையா? சைட்வேஸ் மாதிரியா? சைட்வேஸ் என்ன ப்ரோ? அதனால் நீங்கள் திருப்பரங்குன்றம் போனீங்க கேட்பீங்க. எஸ், சைட்வேஸ் மார்க்கெட்டு தான். ஏன்னா ஃபஸ்ட்டு 15 மினிட்ஸ் கேண்டில் தான் மொத்த மார்க்கெட்டுமே இருந்துச்சு. பேஸ் எத்தனை நாள் நம்ம பார்த்துருக்கோம் இதெல்லாம். முந்தானத்து பாருங்கள், பிரேக் அவுட்டில் ஒரு என்ட்ரி. அதுக்கப்புறம் என்ன பண்ண எனக்கு மார்க்கெட்டு புட் செல்லர்ஸ் வந்து அவனுடைய ப்ராஃபிட் புக் பண்ணிட்டான் இல்லையா? ரெண்டு தானே கிடச்சிருக்கு. என்னைக்காவது உங்களுக்கு இப்படியே போயிருக்கா, மேலே 150 பாயிண்ட், கீழே 130 பாயிண்ட், அடுத்து ஒரு 100 பாயிண்ட், ரொம்ப ரேராக போகும். இந்தியா வெக்ஸ்லாம் மோர் தென் 13, 14, 15லாம் இருந்துச்சுன்னா அப்படி நடக்கும் இல்லைங்களா? அதனால் அந்த மாதிரி லாஜிக்கலை புரிஞ்சு ட்ரேட் பண்ணுங்க. என்னடா ஃப்ரைடே மார்க்கெட் இவ்வளோ விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்காருன்னு நினைக்காதீங்க. சொல்கிற விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரேடிங்கில் அடுத்த லெவல் போகிறதுக்கு தான். நீங்கள் மார்க்கெட்டில் சும்மா ஒரு கோட்டு போட்டாலும் அது ஒர்க் ஆகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த கோட்டுக்கு பின்னாடி நிறைய லாஜிக்கல் வேணும். அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும் எல்லாருமே, ஓகேங்களா? சரி, இந்த வீடியோவில் வந்து நிறையா சைக்காலஜிக்கல் சொல்லியிருக்கேன். மல்டிபிள் டைம் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சைக்காலஜிக்கலோட 10 பக்கமே இருக்குது. எழுதி வைங்க, ஸ்மார்ட்டாக ட்ரேட் பண்ணுங்கள், ரிவெஞ்ச் ட்ரேட் பண்ணாதீங்க, வீக்கெண்டு ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ நாளைக்கு 10K special video also psychological based தான். டெக்னிக்கல் பேஸ்டு ஆல்ரெடி போட்டாச்சு. தோல்வியால் உருவான கதை வெற்றியை காணாமல் ஓயாதுங்கிற வீடியோ தான் நம்மளுடைய 10K special for technical. So அடுத்து 10K special அப்படிங்கிறது சைக்காலஜிக்கல் தான். கண்டிப்பாக ஒரு பிகினர் டு அட்வான்ஸ் ட்ரேடர் வரைக்குமே என்ன தப்பு பண்ணணும், இனிமேல் என்ன தப்பு பண்ணக்கூடாது, சக்ஸஸ் பண்ணுறதுக்கு என்ன வழி, ஹெச்எல்சி மென்டர்ஷிப்பில் நீங்கள் படிச்சிருப்பீங்க, அது எங்கே இருக்குது அதையும் தேடணும், இருங்க ஒரு நிமிஷம் தேடி சொல்லிடலாம். நம்ம மக்கள் தான் நிறையா ஃபீட்பேக் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க இப்போ ரீசெண்ட் டேஸில். கேட்கறதுல நம்ம பெருசாக கேட்காம கொடுக்குறாங்க, அதனால் இப்போ கேட்க ஆரம்பிச்சிட்டோம். இதில் போட்டு பாருங்க, practice by following your strict 4 rules. கண்டிப்பான இந்த 4 ரூலை ஃபாலோ பண்ணுறாரு. 6 மாதத்தில் ஒரே ஒரு லாஸ் மட்டும் ஃபேஸ் பண்ணியிருக்காரு. அந்த ரூல் என்ன? அதுதான் உங்களுக்கு 10K special வீடியோவில் ஃப்ரீயாக கொடுக்க போகிறேன். ஓகேவா? எல்லாமே ஃப்ரீ தானே ப்ரோ சொல்கிறீங்க, யூடியூப்ல உங்களுக்கு காசே வராதான் கேட்பீங்க. வீடியோவுக்கு காசுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி. ஒரு வீடியோக்கு $1.3 கால்குலேட் பண்ணிக்கோங்க. நான் மாதத்தில் 13 வீடியோ தான் போடவே செய்கிறேன், அதையும் கால்குலேட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அப்போ கொடுக்குற காரணம் எம்மக்கள் இது தெரிந்து கொள்ளட்டும், அவ்வளோதான். Thank you.